வணக்கம் சைடெக் நண்பர்களே, உளவியல் கற்க விருப்பமா அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம வந்து இப்போ நம்ம பகுதி 13 இருக்கோம். இதில் நம்ம வந்து உளவியல் கோட்பாடுகள் பற்றி ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து பிஹேவியரிசம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பற்றி விளக்க போகிறோம். அதை நம்ம எப்படி சொல்லணும்னாக்கா நடத்தை கோட்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உளவியல் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோஸையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது இப்போ சொல்ல போடுற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இது வந்து பிஹேவியரிசம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உளவியல் கோட்பாடுன்னு அறிமுகத்தை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம விளக்கியிருக்கோம். இந்த நடத்தை கோட்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் முக்கியம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மனிதனின் நடத்தையை மட்டும் ஆராய்ந்து அறிதலே உளவியலின் முக்கிய நோக்கமாகும் என்ற கருத்து நடத்தை கோட்பாடாகும். அதாவது ஒரு மனிதனுடைய நடத்தை, பிஹேவியரை ஆராய்ந்து அறியக்கூடிய ஒரு நிலை தான், அதுதான் முக்கியம்னு நினைக்கிறது தான் இந்த நடத்தை கோட்பாடு. ஏன்னா பிஹேவியர் மூலமாக தான் ஒரு நபருடைய விஷயங்கள் என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவர் எப்படி பேசுகிறாரு, அவர் எப்படி பழகுறாரு, அவர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்கிறாரு அப்படின்றதுல அந்த பிஹேவியரிசம் சொல்லுது. இக்கோட்பாட்டினை தோற்றுவித்தவர் ஜான் வாட்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்க சைக்காலஜிஸ்ட் அவர். இப்பிரிவினர் மனித நடத்தையை சடக்கொள்கை, அதாவது மெட்டீரியலிசம் அப்படின்னு சொல்லலாம், அதன் மூலமாக தான் இவங்க பார்க்குறாங்க, மெட்டீரியலிசமாக தான் பார்க்குறாங்க. மனிதனின் நடத்தையை அறிய பரிசோதனை, டெஸ்டஸ் போன்ற புறவைய முறைகளே பயன்படுத்தப்படும் என்று நடத்தை கோட்பாட்டினர் கருதுகின்றனர். இக்கோட்பாட்டினை ஒட்டியே பாவ்லோ என்னும் உளவியல் அறிஞர் தம் கண்டிஷனிங் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தியலை அவங்க வெளியிடுறாங்க. கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இது பண்ணுறாங்க. நடத்தை கோட்பாட்டோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட அறிஞர்கள் ஸ்கின்னர், பிஎஃப் ஸ்கின்னர்னு சொல்லக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இந்த அதாவது பாவ்லோ அண்ட் பிஎஃப் ஸ்கின்னர் இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிஹேவியரிசம் பற்றிய முக்கியமான கோட்பாடுகளை அவங்க வலியுறுத்துகிறாங்க. இதுதான் வந்து பிஹேவியரிசம் சொல்லக்கூடியது. பிஹேவியரிசம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா ஒரு மனிதனுடைய நடத்தை வந்து எப்படி செயல்படுது, எதனால் செயல்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சிகளின் நோக்கமாக கருதப்படுது. அடுத்த பகுதியில் நம்ம வந்து பர்பசிவிசம், நோக்க கோட்பாடுனா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனல் புதுசாக வரதாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.